ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu Astro TV. இன்னைக்கு நாம பார்க்க போறது சனி பகவானுடைய காரகத்துவங்கள். சனி பகவான் என்பவர் முழு பாபர் ஆவார். இவர் ஒரு இரட்டைத்தன்மை உள்ள கிரகம். ஜாதக கட்டத்தில் மகரம், கும்பம் ஆகிய இரு வீடுகளையும் ஆட்சி வீடாக கொண்டவர். துலாம் வீட்டிலே உச்சபலம் அடையக்கூடியவர், நேராக மேஷ வீட்டிலே நீச்சபலம் அடையக்கூடியவர். சனி தான் தொழில் காரகன், அவர்தான் ஆயுள் காரகன், அவர்தான் கர்ம காரகன். சனி என்றால் சோம்பேறித்தனம், சனி என்றால் ஊனம், உடல் ஊனம், சனி என்றால் கருப்பு, அடிமைத்தனம், வேலையாட்கள், அதீத தூக்கம், அதீத சோம்பேறித்தனம், சிறைப்படுதல், அரச தண்டனை, துக்கம், கஷ்டம், துன்பம் இவை அனைத்தையும் குறிக்கக்கூடியவர். சனி நரம்பு மண்டலத்தை ஆட்சி செய்யக்கூடியவர். சனி சரியில்லைன்னா நமக்கு நரம்பு தளர்ச்சிகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். சனி தான் மூத்தவர்கள், வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள் அவர்களை குறிக்கக்கூடிய கிரகம். சனி தீ ஆதிபத்தியம் பெற்று அமர்ந்திருக்கும் போது அவருக்கான நேரம் வரும்போது நம் உடல்களிலே கை கால் எலும்பு முறிவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஒரு ஜாதகருக்கு சனி என்பவர் கெடுபலன்களை தருவதற்கு அனைத்து வல்லமையும் பெற்றவர். அதே சமயம் சனி என்பது ஒரு ஜாதகருடைய நன்னடத்தை, நற்குணங்கள் அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர் செய்த நல் விஷயங்களுக்கு ஏற்றவாறு அவர் கர்ம வினைகளை நன்மையாகவோ தீமையாகவோ கொடுக்கும். ஒருவர் தொழில் நல்லா செய்யணும்னா சனி அவர் ஜாதகத்துல நல்ல சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். சனி என்ற கிரகத்திற்கு 10வது வீட்டில் உள்ள கிரகங்கள் என்ன தொழில் தருகின்றனோ அந்த தொழிலை செய்தாலும் நன்றாக இருக்கும். சனிக்கு 2ஆம் வீட்டிலே எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த தொழிலை செய்தாலும் நல்ல பலன்கள் கொடுக்கும். உணவு முறையிலே சனிதான் எள்ளு, எண்ணெய், எண்ணெய் சம்பந்தமான தொழில்கள் அனைத்தும் சனியுடைய தொழில்கள். பெட்ரோல் பங்க், பழைய இரும்பு கடை, ஸ்டீல் இண்டஸ்ட்ரி, ஸ்டீல் மேனுஃபேக்சரர், இதுக்கெல்லாம் சனி பங்கு வகிப்பார். அதே சமயம் மெக்கானிக், அழுக்கு படக்கூடிய தொழில் செய்பவர்கள், அடிமைத்தனமான வேலை செய்பவர்கள், இவை எல்லாமே சனி ஆதிபத்தியத்தோடு வரும். துப்புரவு பணியாளர்கள், முதியோர் இல்லங்கள், இவை அனைத்தும் சனியுடைய அம்சத்தில் வரும். சனியை பொறுத்த வரைக்கும் நாம் தானம் கொடுக்க கொடுக்க சனி நமக்கு நன்மைகளை செய்வார். குறிப்பாக வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், இவர் அனைவருக்கும் தானம் கொடுத்து வந்தால் சனி நமக்கு நல் விஷயங்களை கொடுப்பார். உடல் பாகத்திலே சனி என்பவர் நரம்பு மண்டலத்தையும் குறிப்பார், எலும்பையும் குறிப்பார். உலோகத்திலே சனி இரும்பை குறிக்கக்கூடியவர், நிறத்திலே நீல நிறத்தை குறிக்கக்கூடியவர். பெரும் காடு, வனம் அவை அனைத்திற்கும் சனிதான் காரகம். அதே சமயம் சனி பகவான் ஒருவருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வல்லமை பெற்றவர் என்றால் அவர் கொடுக்கும் பலன்கள் நீடித்து நிற்கும். அவர் கொடுக்கும் பலனை வேறு எந்த கிரகத்தாலும் அதை அழிக்க முடியாது, நீடித்து எப்போதும் விளங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ சனி எந்த பாவத்திலே நற்பலன்களை கொடுப்பார் என்று பார்ப்போம். லக்னத்திலே சனி இருந்தால் அந்த ஜாதகர் மிகுந்த சோம்பேறியாக இருப்பார். அவரை செயல்பட முடியாத வேகமற்ற மனிதராக அந்த லக்னத்து சனி ஆட்டி படைப்பார். சனி இரண்டாமிலே இருக்கும்போது அவர் தனத்தை குறைத்து விடும். அவர் தனம் அந்த அளவுக்கு மிகுதியா வராது. ஏன்னா சனி என்றாலே தடை, தாமதம். தனம் வருவதற்கு தடை தாமதம் கண்டிப்பாக கொடுப்பார். சனி மூன்றாம் இடத்திலே இருக்கும்போது சொந்த முயற்சி எதுவும் செய்ய மாட்டார், சோம்பேறியா இருப்பார். அந்த வீரியம், உத்வேகம், உற்சாகம் அதெல்லாம் இவர்கிட்ட இருக்காது. புகழ், கீர்த்தி இதெல்லாமே இவருக்கு கம்மியாக தான் கிடைக்கும். சனி மூன்றாம் இடத்து விஷயங்களை கெடுத்து விடுவார். நான்காம் இடத்திலே சனி இருக்கும்போது அவருக்கு தாயாருடைய அனுகூலங்கள் இவருக்கு கிடைக்காமல் போய்விடும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பெரும் தாமதமாகும். ஒன்று இவருக்கு வீடு, வண்டி, வாகனம் கிடைக்காமல் போய்விடும், அல்லது கிடைத்தாலும் பல வருடங்கள் கழித்து தாமதமாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்திலே சனி இருப்பது என்பது பூர்வ புண்ணிய தோஷத்தை குறிக்கும். பூர்வ புண்ணிய தோஷத்தை குறிக்கும். இவர்களது முன்னோர் ஏதோ தோஷத்தை செய்திருக்கிறார்கள், அந்த தோஷம் இவர்களுக்கு கர்மாவாக வந்து சேரும். அதனால் ஐந்தில் சனி உள்ளவர்கள் தான தர்மம் செய்து நீடித்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சனி ஆறாம் இடத்திலே இருக்கும்போது சத்துருக்களை வெல்லக்கூடிய வல்லமையை கொடுப்பார். எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையை இதுதான் செய்வேன், இப்படிதான் செய்வேன்லாம் கண்டிஷன் கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் இறங்கி செய்வார். சனியை பொறுத்த வரைக்கும் அதுதான், எந்த அடிமட்டத்துக்கும் போவார். சனி ஆறாம் இடத்துல இருப்பது என்பது வேலைக்கு செல்வது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சனி ஏழாம் இடத்திலே இருப்பது என்பது களத்திர தோஷம். திருமணத்திலே பல கசப்பான கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக கொடுக்கும். களத்திர விஷயத்தில் திருப்தி அடையாத நிலையும் கொடுக்கும். களத்திர விஷயத்தில் இவரை தடுமாற வைத்துவிடும். சனி எட்டாம் இடத்திலே இருக்கும்போது சனி எட்டாம் இடத்து தீமைகள் அனைத்தையும் கொடுப்பார். ஆனால் ஆயுளை நீட்டித்து கொடுப்பார். ரொம்ப நாள் வாழ வச்சு அடிக்கிற கொடுக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் போட்டு கொடுப்பார். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாங்க அப்படின்ற மாதிரி எட்டாம் இடத்து சனி எல்லாம் வந்துட்டாருன்னா நம்மள ஆயுளை மட்டும் கொடுத்துட்டு வச்சு செய்வார். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்காது. இவர் பாக்கியங்கள் எதுவுமே இல்லாமல் வருவார். அதிர்ஷ்டமே இருக்காது. எது செஞ்சாலும் இவருக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. எது செஞ்சாலும் அது ரொம்ப தாமதமாகவும் தடையாகவும் மிகுந்த சோர்வாகவும் இருப்பார். பத்தாம் இடத்திலே சனி இருக்கும்போது தொழில் செய்வதற்கு சிறப்பான இந்த சனியுடைய தொழில்களை செய்யும் போது அவர் சிறப்பாக வருவார். இரும்பு தொழில், துப்புரவு பணியாளர் தொழில், பெட்ரோல் பங்கு, இந்த மாதிரியான தொழிலெல்லாம் செய்யும்போது நல்லா வருவார். ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இதுலலாம் நல்லா வருவார். இந்த மாதிரி தொழில் செய்யும் போது நல்லா வருவார். மதுபானம், டாஸ்மாக், பார் நடத்துறது இதெல்லாம் சனியோட அம்சத்துல வரும். சனி 10ல இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், லாபம் கிடைக்கும். 11இல் சனி என்பது லாபம் பொறுமையாக தான் கிடைக்கும். வாழ்வின் பிற்பகுதிகளில் தான் லாபம் கிடைக்கும்.
ஏன்னா சனி என்பது தடை, தடை, தாமதம், தாமதம். அந்த லாபம் 11ல இருக்கும்போது அந்த லாபத்தை தடை பண்ணிக்கிட்டே இருக்கார், தாமதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு அந்த லாபத்தை கொடுத்து விடுவார். ஏன்னா உபஜயஸ்தானம் 11ல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் ஜாதகருக்கு நற்பலனை கொடுத்தே தீர வேண்டும். வாழ்வின் பிற்பகுதியிலாவது சனியை அதனை செய்வார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்கள். 12இல் சனி இருப்பது என்பது சிறப்பான விஷயம் அல்ல. தூக்கத்தை கெடுத்து விடுவார். அயன சயன போகத்தை தீர்க்கமாக கெடுத்து விடுவார். வீண் செலவுகள், விரைய செலவுகள் அனைத்தையும் கொடுத்து விடுவார். உடல் உபாதைகள் அனைத்தையும் கொடுத்து விடுவார். இப்போது சனி மற்ற கிரகங்களோடு சேரும்போது என்ன பலன் கொடுப்பார் என்று பார்ப்போம். சூரியனோடு சேரும்போது சனி தீய பலன்களை அதிகமாக கொடுப்பார். சூரியனும் சனியும் ஜென்ம பகை கிரகங்கள். அதனால் சூரியனோடு சேரும்போது அந்த பாவகத்தையே கெடுத்து விடுவார்கள். சூரியன் சனி சேர்க்கை என்பது சிறப்பான சேர்க்கை அல்ல. அப்படி சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வருமானத்துக்கே கஷ்டப்பட்டு இருப்பார். நீடித்த வருமானம் இருக்காது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். வேலைக்கு போனாலும் 4 மாசம் போவார், நின்றுவார். 2 மாசம் போவார், நின்றுவார். தொழில் செஞ்சாலும் இந்த தொழில் செய்வார், அந்த தொழில் செய்வார், போவா வருவார், எதுவும் நிரந்தரமா கொடுக்காது. அதனால் சூரியன் சனி சேர்க்கை என்பது அதற்கான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். சனி சந்திரன் சேர்க்கை என்பது புணர்வு தோஷம், புணர்வு யோகம் இரண்டு பலன்களை கொடுக்கும். சனி நல்ல ஆதிபத்தியம் பெற்றால் புணர்வு யோகமாக வேலை செய்யும். அதே சமயம் சனி கெட்ட ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் புணர்வு தோஷமாக வேலை செய்யும். புணர்வு யோகம் என்றால் அந்த ஜாதகரை மக்கள் செல்வாக்கு உடையவராக பெரும் இடத்திலே கொண்டு போய் அமர வைக்கிறது, அமைச்சர் அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா சந்திரன் மக்கள் ஆதரவு, மக்கள் கூட்டம், அடித்தட்டு மக்களின் ஆதரவு சனிதான் கொடுக்கும். இவை இரண்டுமே சேரும்போது அந்த ஜாதகரை பெரும் அரசனாக்கி அழகு பார்க்கும். நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தாங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை நல்ல பலன்களை கொடுக்கும், பெரும் முதலாளியாக்குவார். சனி செவ்வாய் சேர்க்கை என்பது ஒரு விபத்து சேர்க்கை. சனி செவ்வாய் சேர்க்கைனாலே விபத்து, சண்டை, அடிதடி, ஜெயிலு, கோர்ட்டு கேஸு, கண்டிப்பா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. சனி புதன் சேர்க்கை என்பது ஒரு மத்தியம பலனை கொடுக்கக்கூடிய சேர்க்கையாகும். ஏன்னா புதன் வந்து படிப்பு கிரகம், சனி சேரும்போது படிப்பை கெடுத்துருவார். புதன் வந்து கணித கிரகம், சனி சேரும்போது நம் மூளையை கெடுத்து விடுவார். சனி குரு சேர்க்கை, சனி குரு சேர்க்கை என்பது நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மாறாக தீய ஆதிபத்தியம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு அந்த சேர்க்கை என்பது தீய பலன்களை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். சனி சுக்கிரன் சேர்க்கை நல்ல ஆதிபத்தியம் பெறும்போது மகாலட்சுமி யோகமாக வேலை செய்யும். இவருக்கு வண்டி, வாகனம், சொத்து அனைத்தையும் கொடுக்கும். ஏன்னா சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள், அதிநட்பு கிரகங்கள்.
சனி வந்து துலாமான சுக்கிரன் வீட்டுல தான் உச்சமடைவார். மாறாக தீய ஆதிபத்தியிலோ தீய பாவத்திலோ அமர்ந்துட்டாங்கன்னா அங்க வந்து சனியும் சுக்கிரனும் அந்த ஜாதகருக்கு பெரும் கஷ்டத்தை கொடுத்து விடுவார்கள். சனி ராகு சேர்க்கை என்பது ஒரு கெடுதல் சேர்க்கையான கிரகம், ஒரு பாவச் சேர்க்கை. இது வந்து ஒரு விபத்து சேர்க்கை. இது எந்த இடத்துல சேர்ந்தாலும் அந்த இடத்தினுடைய தன்மையை கெடுத்து விடுகிறது. அந்த பலனை வாங்குவதற்கு அந்த ஜாதகர் மிகுந்த போராட்டத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். சனி கேது சேர்க்கை என்பது ஒரு அதிர்ஷ்டமில்லாத சேர்க்கை. சனியே சோம்பேறி கிரகம், கேதுவோ ஞான கிரகம். இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு சாமியார் யோகத்தை கொடுத்து விடுகிறது. தெய்வத்தை தொடர்ந்து வணங்க வேண்டும். தெய்வத்தை வணங்கி வந்தால் கண்டிப்பாக நற்பலன்களை கொடுக்கும். இந்த சனி ராகு சேர்க்கை, சனி கேது சேர்க்கை, சனி செவ்வாய் சேர்க்கை, சனி சூரியன் சேர்க்கை இவையெல்லாம் இருந்தால் தடைகள் உண்டு, தாமதம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஜாதகத்துல 9 கிரகத்துல ஒரு கிரகம் கண்டிப்பா நம்மை எப்படியானும் காப்பாற்றி தூக்கிவிடும். இந்த சேர்க்கைகள் இருந்தாலும் பரவாயில்லை, நம்மை கை தூக்கி காப்பாற்றக்கூடிய கிரகம் யார் என்று பார்த்து அவரை வணங்கி வந்து அவருக்குரிய அம்சங்களை செய்து வந்தோம்னா வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்க முடியும். சனியா இருந்தாலும் சூரியனா இருந்தாலும் ராகு கேதுவா இருந்தாலும் நமக்கு ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு வழி கண்டிப்பா நம்ம ஜாதகத்துல இருக்கும். அது என்னன்னு தேடி கண்டுபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வரலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.